உங்க ஓட்டு யாருக்கு? ஓட்டு போடுவீங்களா? இல்ல எல்லா கட்சியும் ஏதாச்சும் குறை சொல்லிக்கிட்டு ஓட்டு போட்டாலும் வேஸ்ட்னு வீட்லயே உட்காந்துருக்க போறீங்களா? உங்களுக்கு உண்மையிலே யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தெரியலனா அட்லீஸ்ட் நோட்டாவிலையாச்சும் ஓட்டு போடுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் எலெக்ஷன் அப்போ என் நண்பன் ஒருத்தன் ஓட்டு போட போகும்போது உங்க ஐடியில ஆல்ரெடி ஓட்டு போட்டிருக்கே அப்படின்னு சொன்னாங்களாம். இவனும் சரின்னு போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டுட்டானா. இதை கேட்டு சிரிக்கிறதா இல்ல வருத்தப்படுறதா? இது போல நடக்கக்கூடாதுன்னு தான் நோட்டா வச்சிருக்காங்க. மற்றபடி நோட்டால போடுறதுனால எந்த யூஸும் இல்லை. எல்லாத்துலயும் மாற்றத்தை எதிர்பார்க்கிற நாம புதுசு புதுசு தேடிக்கிட்டே இருக்க நாம தான் எப்பவுமே இருக்க அதே ரெண்டு பழைய கட்சிக்கே ஓட்டை மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கோம். மாற்றம் வேணும்னா சில முக்கியமான முடிவுகளை தெளிவா எடுக்கணும். இன்னும் சில பேர் ஒருவேளை நான் மாத்தி ஓட்டு போட்டாலும் அவங்க ஜெயிக்க போறது இல்ல, ஸோ நான் ஆல்ரெடி இருக்க இந்த பழைய கட்சியிலேயே ஏதாச்சும் ஒண்ணுத்துக்கு ஓட்டு போட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இவங்களால தான் ஆட்சியே அமையுது. ஏன்னா மெஜாரிட்டியா இப்படிதான் நினைக்கிறாங்க. உங்க ஒரு ஓட்டு ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பா ஏற்படுத்தும். அதனால ஓட்டை மாத்தி போடுங்க. ஆனா யாருன்னு நீங்க தான் தேர்வு செய்யணும். ஆனா ஒருவேளை நான் புதுசா யாருக்காச்சும் ஓட்டு போட்டு அவங்களும் இவங்களை போலவே கொள்ளடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்படின்னு கூட தோணுது இல்ல? ஆனா நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு நம்ம பயப்படுறோம்னு தெரியல. ஏன்னா எல்லாத்தையும் அவங்க சுரண்டி எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம தைரியமா ஓட்டு இந்த வாட்டி புதுசா யாருக்காச்சும் போடலாம். புதுசா வரவங்களுக்கு அனுபவம் பத்தாது, ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் ஈஸியா மாட்டிப்பாங்க. ஆனா இப்படி நினைக்காம கண்டிப்பா நல்லவங்க வருவாங்கன்னு நம்பணும். நம்புனா நடக்கும். தயவு செஞ்சு பல வருஷமா நம்மளை ஏமாத்தி சுரண்டி எடுத்தவங்களை மட்டும் திரும்ப தேர்ந்தெடுக்காதீங்க. இந்த ஒரு தடவையாச்சு கட்டாயமா இருக்க ரெண்டு பெரிய கட்சிகளை தவிர்த்து உங்களுக்கு கொஞ்சமாவது நல்லவங்க அப்படின்னு படுறவங்களை தேர்ந்தெடுங்க. யாருமே நல்லவங்க இல்ல, அவங்க கடமையை செய்ய மாட்டாங்கன்னு குறை சொல்றதை விட்டுட்டு உங்க மிக முக்கிய கடமையான ஓட்டு போடுறத மறக்காதீங்க. தொண்ணூறு சதவீதம் மேல வாக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். ஏன்னா வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கிற காரணத்தினாலேயே இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் வாக்களிக்கணும். மீண்டும் மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.